இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பர். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கான நேர்முக தேர்வில் எந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, அதுக்கான பதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலுக்கு போகிறீங்களா இருந்தீங்களா ஒரே ஒரு முறை மட்டும் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்போகுது. ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷமாக காத்திருந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்துக்குது. இந்த வேலை வாய்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க எல்லாமே நம்ம கரெக்டாக சொல்லி நாம் இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிடணும். இந்த டைம் மிஸ் பண்ணிட்டோமா வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேள்வி பதில் எல்லாமே பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க என்னென்ன கேள்வி இன்னும் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்டாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்படி வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டைமிங் ஸ்லாட்டு தான். எப்பயும் போல் நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா டைமிங் ஸ்லாட்டு பத்துலேருந்து ஒரு மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ நடக்குதுன்னா நீங்கள் ஒம்பது மணிக்கே போயிருங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒம்பது மணிக்கு போனீங்களா தான் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் ஒம்பது மணிக்கே போயிட்டாங்களாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வரிசைப்படி டோக்கன் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா வரிசைப்படி வந்து பார்த்திங்கன்னா உட்கார சொன்னாங்களாம். அப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போகலன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டோக்கன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் போயிருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ லெட்ரு வாங்கி வெரிஃபிகேஷன் செஞ்சாங்களாம். நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ லெட்ரு இல்லைன்னா உங்களை வந்து பார்த்திங்கன்னா வெளியே அனுப்பிட்டாங்களாம். இருக்கிறவங்களை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லெட்ரு வாங்கி வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு இவங்க தான்னு டோக்கன் கொடுத்தாங்களாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கு போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ லெட்ரு விட்டுட்டு வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு வந்துட்டாங்களாம். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் அனுப்பிட்டாங்களாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக போய் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு பத்து மணிக்குள்ளே வந்துட்டாங்களாம். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அலோவ் பண்ணிட்டாங்களாம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒம்பது மணிக்கு போனதுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்தாங்க பக்கமாக வந்து. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டைமுக்கே போனீங்களா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது மிஸ் பண்ணிட்டீங்களா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பார்த்தாங்களா. அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் எப்படி பார்த்தாங்களா, உங்களுடைய விண்ணப்ப படிவம் உங்களுடைய கால் லெட்ரு வாங்கி அதை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான விண்ணப்ப படிவம் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அந்த விண்ணப்ப படிவத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அதில் இருக்கக்கூடிய நகல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்க் ஷீட் எல்லாமே வச்சு அனுப்பியிருப்பீங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் வச்சு இந்த நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்குதா நீங்கள் தானே வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டிசி நீங்கள் டென்த்து டுவெல்த்து டிசியை தான் வைக்கணும்ல, நீங்கள் கடிச்சே எது முடிச்சிங்களா ஏதாவது ஒரு டிசி காலேஜ் முடிச்சிங்களா அந்த காலேஜ் டிசி வந்து பார்த்திங்கன்னா வச்சாங்களாம், ஓகேன்னு சொல்லிட்டாங்களாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலேஜ் படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசி கொடுத்துருக்க மாட்டாங்க. காலேஜ் படிக்கிறவங்களே போனாஃபைட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் வாங்கிட்டு வந்தாங்களாம். அதை வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணி ஓகேன்னு சொல்லிட்டாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை சான்றிதழ் இருக்குதான்னு செக் பண்ணாங்களா, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லையா, அதனால் விட்டுட்டாங்களாம். முன்னுரிமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாற்றுத்திறனாளி விதவை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை பார்த்திங்கன்னா அதன் அடிப்படையில் கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறவங்க செக் பண்ணாங்களா, இல்லாதவங்களுக்கு ஓகேன்னு சொல்லி அடுத்த ப்ராசஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிட்டாங்களாம்.
அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை குழந்தைன்னு சொல்லி கேட்டாங்களா? சுய விவரம் எதுவுமே கேட்கல. டேரெக்டாக எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை குழந்தைன்னு சொல்லி கேட்டாங்களா? அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை இல்லைன்னா உங்களுடைய உறவினர் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறாங்களான்னு சொல்லி கேட்டாங்களா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆமான்னு சொன்னாங்களா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு சீருடை எத்தனை செட்டு கொடுப்பாங்கன்னா ரெண்டு செட்டுன்னு சொன்னாங்களா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த மாதிரி உணவுலாம் கேட்டாங்களாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை, காய்கறி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டடாக சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிட்டாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வள இளம் பெண்கள் யாருன்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்ன ஆன்சர் கொடுத்தாங்கன்னா, வயதுக்கு வந்ததுலேருந்து திருமணம் ஆகும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயது வரை உள்ள பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இளம் வயது பெண்கள்னு சொல்லுவோம் இப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயதுக்கு வந்ததுலேருந்து திருமணம் ஆகும் வரை வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இளம் பெண்கள்னு சொல்லிடாதீங்க. அப்படி சொன்னீங்களா வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாற்பது திருமணமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணாத கூட இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சொன்னீங்களா நிராகரிச்சிருவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா சட்டமே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வயதுக்கு வந்ததாலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பெண்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இளம் பெண்கள் நீங்கள் சொல்லிடுங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரிய ஒளியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சத்து இருக்குன்னு சொல்லி கேட்டாங்களாம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா போடல. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டதா சொன்னீங்களா மட்டும்தான் நான் போடுவேன். மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சூரிய ஒளியில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் வந்து பார்த்திங்கன்னா டி சத்து இருக்குது. இந்த டி சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எதுக்காகனா எலும்பு, நம்மளுடைய எலும்பு, பற்கள் மற்றும் தசை நார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி யூஸ் ஆகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வைட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா கால்சியத்தை வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி உறிஞ்சி நம்மளுடைய எலும்பை வந்து பார்த்திங்கன்னா பலப்படுத்துறதுக்கு உதவுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் சொன்னாங்களா, ஓகேன்னு சொல்லிட்டாங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ சத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி உணவில் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதாம், சூரியகாந்தி விதை, மாம்பழம், கீரை, மீன், கோழி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொல்லும் போது சரி ஓகே அடுத்த கேள்விக்கு போகலான்னு சொல்லி அடுத்த கேள்விக்கு போயிட்டாங்களா. அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசி என்றால் என்னன்னு சொல்லி கேட்டாங்களாம். இந்த தடுப்பூசி என்றால் என்னங்கும்போது நோய் தொற்றை வந்து பார்த்திங்கன்னா வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காக்கிறதுக்கு தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க. குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு வருஷம் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க. அந்த தடுப்பூசி முகாம் போடும்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கணும். இத்தனை நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மாத கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை மாதத்துக்கு ஒருக்கா போடணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டேட் இருக்குது. அந்த டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுடைய குழந்தையாக இருக்கட்டும் அவங்களுக்கெல்லாம் போடணும். இந்த தடுப்பூசி எதுக்கு போடுறாங்கன்னா நம்மளோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். எந்த ஒரு நோய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தடுப்பூசி போடுவாங்கன்னு சொன்னாங்களாம். ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிட்டாங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சத்து இருக்குன்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலில் வந்து பார்த்திங்கன்னா பல சத்து இருக்குது. அதில் முக்கியமான சத்து வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், புரதம், vitamin A and D, phosphorus, vitamin B twelve வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, கொழுப்பு இருக்குது, கார்போஹைட்ரேட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள்லாம் இருக்குது. நிறையா சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானவை இவைன்னு சொல்லி வந்து கேட்டாங்களா.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வந்து பார்த்திங்கன்னா ஐசிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா பற்றி கேட்டாங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ்னு சொன்னாங்களாம். இதோட தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைன்னு சொன்னாங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா எதுனா குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் வழங்கும் சேவைன்னு சொன்னாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசோட ஒரு திட்டம். ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டறிந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவுறது தான் இந்த ஐசிடிஎஸ் திட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத மாநிலமாக கொண்டு வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐசிடிஎஸோட துணை திட்டம் பற்றி வந்து பார்த்திங்கன்னா சொல்லுங்கன்னு சொன்னாங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா துணை திட்டம் அங்கன்வாடி சேவை, வளர் இளம் பெண்கள் சேவை, குழந்தைகள் பாதுகாப்பு சேவை, தேசிய குழந்தை காப்பக திட்டம், போஷன் அபியான் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு திட்டமும் எந்த மாதிரின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தனித்தனியாக தெரிஞ்சுக்கோங்க. இது துணை திட்டங்கும் போது இந்த அஞ்சு இதை சொல்லிடுறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதிலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அங்கன்வாடி சேவைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படின்னா வள இளம் பெண்கள்னால் யார், அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் உணவு இதெல்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்பாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன கேட்டிருக்காங்க, போஷன் அபியான் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த போஷன் அபியான் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் சரி ஓகே இனிமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிருங்க, எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம்பஸ்லேருந்து வெளியே அனுப்பிட்டாங்களாம். சேனலில் வந்த கொஸ்டின் தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பயப்பட தேவையில்ல. இந்த கொஸ்டின் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு நீங்கள் ப்ரிப்பேராக போங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சத்துணவு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இன்டர்வியூ வரப்போகுது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கொஸ்டின் வரப்போகுது. எல்லாமே தெரிஞ்சுட்டு அதெல்லாம் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.